சுனாமி நகர் பகுதியில் அமைந்திருக்கின்ற அரசினர் மேல்நிலைப் பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியருடைய கூட்டமைப்பினுடைய சிறப்பு வாய்ந்த இந்த கூட்டத்திற்கு சிறப்புரை வழங்கியிருக்கின்ற நமது திருவிழாமன்றத்துடைய மாமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அன்பு திரு முருகேசன் அவர்களே, முன்னாள் கவுன்சிலரும் சோழிங்கநல்லூர் மத்திய பகுதியினுடைய பொருளாளர் அன்புக்குரிய கே டி ரவி அவர்களே, அன்புக்குரிய முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் தலைவரும் கழக முன்னோடியுமாக இருக்கின்ற அன்புக்குரிய செந்தில்குமார் அவர்களே, அன்புக்குரிய ராமநாதன் அவர்களே, கண்ணன் அவர்களே, தொண்டு நிறுவனம் தேசிய தொண்டு நிறுவனத்துடைய சிறப்பு வாய்ந்த அன்பு நிர்வாகிகளே, இங்கே எதிரே திரளாக வருகை புரிந்திருக்கின்ற நம்மளெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெற்றோர் பெற்றோர்களே, வருங்கால தமிழகத்தை உருவாக்குகின்ற அந்த மாணவர்களை பெற்றோர்களே, அன்புக்குரிய குமார் அவர்களே, பெற்றோர் இருபால் பெற்றோர்களே, இந்த பள்ளியை நல்ல வளர்ச்சியில் கொண்டு சென்றிருக்கின்ற அன்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களே, மாணவர்கள், உங்கள் அனைவருக்கும் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு நமது சிறப்பான ஆட்சியை செய்து கொண்டிருக்கிற நம்ம தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி என்று இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய ஆட்சியிலே இன்றைக்கு கல்விக்கு அவர் செய்கின்ற பணியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், இன்றைக்கு அவர் என்ன கல்வி தான் முக்கியம். நம்ம குழந்தைங்களை நம்ம படிக்க வச்சுட்டோம்னா அது தானே அது வாழ்க்கையில வளர்ச்சி அடைந்துடும். அதனால அரசு பள்ளிக்கு என்ன முக்கியத்துவம் தரணும்னா இன்னைக்கு அரசு பள்ளிக்கு தான் அவர் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. போன எவ்வளோ சொல்லுவாங்க, கடந்த ஆண்டு கூட அதை புதுமை பெண் திட்டம்னு ஒரு திட்டத்தை அறிவித்தாரு. அது எவ்வளோ திட்டம் தெரியும், சிறப்பு வாய்ந்த திட்டம் தெரியும். மாணவர்கள் இந்த நம்ம பள்ளியில் அரசாங்க பள்ளியில் படிக்கிற அந்த மாணவிகள் வெளியில மேற்படிப்பு போகும்போது ரொம்ப பேர் படிப்பு படிக்க வைக்காம இங்கே வறுமையில் இருப்பாங்க. ஏன்னா அரசாங்க பள்ளியில் படிக்கிறவங்க ரொம்ப பேர் அடிப்படை தான், அடிப்படை வேலை செய்கிறவங்க தான், கூலி வேலை செய்கிறவங்க, அந்த மாதிரி வேலையிலேருந்து வந்து நிறைய பேர் இருக்கிறதுனால அவங்க எல்லாம் ரொம்ப சிரமப்படுவாங்க. மேல் படிப்பை ஏன் படிக்க வைக்கணுமா, நம்ம பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிடலாம், இல்லைன்னா வேலைக்கு போயிடலாம்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கணுன்றதுக்காக மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம் கடந்த வருஷம் சிறப்பாக திட்டம். அந்த திட்டம் இன்னைக்கு நல்ல வள நல்ல வரவேற்பை பெற்றதுனால இன்றைக்கு மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம் வந்து ஒன்பதாம் தேதி தமிழ் புதல்வன் திட்டம்னு அதை வந்து இப்போ ஆரம்பிக்கிறாரு. அது மாணவர்களும் மா மாதம் ஆயிரம் ரூபாய் மேல் படிப்பு படிக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய். இதெல்லாம் அது இல்லாத இன்றைக்கு நமக்கு அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பு படிக்கிறதா இருந்தாலும், எது இன்ஜினியரிங் படிப்பு படிக்கிறதா இருந்தாலும் ஏழரை சதவீதம் ஒதுக்கீடு, தனி ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம இப்போ நம்ம மாணவர், நம்ம ஏழ்மையில் இருக்கிற மாணவர்கள் எல்லாரும் இன்னைக்கு டாக்டராக வரலாம். இன்னைக்கு நமக்கு ஒரு பொருள் நீட்டால அச்சம் இருந்தாலும் கூட அதுக்கும் தனியான ஒரு ஒரு கோச்சிங் கொடுத்து அதில் நம்ம மாணவர்கள் நமது சாதாரண சாமானிய மக்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து நம்ம மேல் படிப்பு படித்து நல்ல பெரிய நிலையில வரணும். ஆனால் இன்னைக்கு பார்க்கலாம், இப்போல்லாம் அது யாருமே சொல்ல முடியாது, எல்லாம் படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, மாணவர்கள் நல்லா படிக்கிறாங்க, மாணவிகள் நல்லா படித்து இன்னைக்கு ஏன்னா தமிழ்நாட்டில் நல்ல வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு வந்து இன்றைக்கி ஐடியா இருக்க எல்லா தொழிலும் இன்னைக்கு தகவல் தொழில்நுட்பத்தில் நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது. அதில் எல்லாருமே படித்து நம்ம வராங்க. நீங்கள் எல்லாருமே இன்றைக்கி நம்ம பள்ளியில் படிக்க வச்சு, நம்ம பள்ளி சிறந்த பள்ளி. நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக அந்த பள்ளி பதினஞ்சு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஒவ்வொரு ஆண்டும் நல்ல மதிப்பெண். இந்த சுற்று வட்டார பள்ளியில சிறந்த பள்ளியாக நம்ம பள்ளி விளங்குது. அதுக்கு ஆசிரியர்களுடைய எல்லாருடைய விடாமுயற்சி, அவங்களுடைய அர்ப்பணிப்பு தான். அவங்க என்ன மாதிரி அர்ப்பணிப்பு, அவங்க எல்லாருமே ரொம்ப இது பண்ணி ப- முயற்சி எடுக்கிறாங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன், நாங்கள் எப்போ சொல்கிறோம், அவங்க என்ன நேரத்தில் என்ன உதவி கேட்டாலும் எங்களால் எந்த உதவியும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். எப்போ எப்பவுமே சொல்கிறோம், மாணவர்களுக்காக அவங்க படிப்புக்காக. இப்போ கூட நீங்கள் கூட எதிர்க்க உங்கள் மாணவர்களுடைய படிப்புக்கு மேல் படிப்புக்கு ஏதாவது என்ன உதவி வேணாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கேட்கலாம். நாங்கள் இங்கேயே லோக்கலாக தான் இருக்கிறோம். உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு நாங்கள் அந்த படிப்புக்காக எங்களை நாங்கள் என்ன உதவி வேணாலும் செய்ய தயாராக இருக்கிறோம். மாணவர்கள் நல்லா படித்து வந்துட்டா அவங்க வந்துட்டா நம்ம குடும்பத்துக்கு அவங்க போதும். இந்த அப்பா அம்மா படுற கஷ்டம் அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்ல ஒரு நிலைமையில வந்துட்டாங்கன்னா நாளைக்கு அவங்க வந்து அவங்க வாழ்க்கையை அமைச்சிருவாங்க. அப்பா அம்மாவுக்கு ஒரு நல்ல சுமையாக இல்லாமல் அவங்களையும் சுமை அவங்களையும் பாரத்தை சுமப்பாங்க. ஆகவே அதற்கு இன்றைக்கு நம்ம பள்ளியினுடைய ஆசிரியர்கள் நிறைய முயற்சி எடுத்து நல்ல பள்ளியாக மாற்றிருக்காங்க. இன்னைக்கு இந்த பள்ளி மேலே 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 வளர்ச்சி நான் பார்க்குறேன். ஸ்ட்ரென்த்தை பார்க்கும்போது வருஷம் வ- வளர வருஷம் வருஷம் வளர்ந்துட்டு போகுது. இன்னைக்கு கட்டிடத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நமது நான் மாமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் நல்ல நிதி கொடுத்துருக்காங்க. எல்லாருமே நிதி கொடுத்து இன்னைக்கு க- கட்டிடமும் நல்லா இருக்கு. இது அடிப்படை தேவைகளை பொறுத்த வரைக்கும் இந்த அன்பு தம்பி மாமன்ற முருகேசன் அவர்கள் அவரும் வந்து எல்லா முயற்சி எடுத்து எல்லாருமே செஞ்சுட்டு இருக்காங்க. அதை தேவைகள் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இன்னைக்கு இந்த பெற்றோர் கூட்டத்தினுடைய எஸ்எம்சியினுடைய ஒரு நிர்வாகிகளை நம்ம நியமிக்கிறோம்னா அந்த நிர்வாகிக்கு நிறைய பொறுப்பு இருக்கு. இந்த ஓராண்டுக்கு நீங்கள் தான், நீங்கள் உங்கள் தலைமையில் நீங்கள் எப்படி இந்த நி- க- நிறுவன கல்வியை நிறுத்துறீங்களோ, இந்த பள்ளியை வளர்ச்சிக்கு கொண்டு வரீங்களோ அதை நீங்கள் கொண்டு வரணும். உங்க அர்ப்பணிப்பு. நீங்கள் சும்மா ஏதோ நிர்வாகி போட்டாங்க வந்துட்டாங்கன்னா இருக்கக்கூடாது. நீங்களும் வந்து இதில் இன்வால்மெண்ட் ஆகி இந்த நிர்வாகி தேர்ந்தெடுத்து நம்ம போயிட்டு வரக்கூடாது. அப்புறம் அந்த மாதம் மாதம் கூட்டத்துக்கு மட்டும் வரக்கூடாது. இந்த கல்வியினுடைய பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு, ஏன்னா அது இங்கே படிக்கிறவங்கெல்லாம் சாதாரண சாமானியர்கள், அவங்கள ஒரு நம்ம நல்ல நிலைமையில கொண்டு வந்தோம்னா அது நமக்கு அதுதான் நம்ம பெரிய பெருமையும் கூட, நம்ம அது ரொம்ப நல்லது. ஆகவே இன்றைக்கு இருக்கிற அந்த நம்ம முதல்வரை பற்றி ஒரு சிறந்த முதல்வர், இது மாதிரி ஒரு ஆட்சியை செய்து ஒரு முதல்வர் இன்னைக்கு யாருமே தமிழ்நாட்டில் பிறக்க கிடையாது. அந்த அளவுக்கு நல்ல ஆட்சி கொடுக்குறாரு. நல்ல மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக, குறிப்பாக பெண்களுக்காக அவர் பண்ற திட்டங்கள் இருக்கு பாரு, அதெல்லாம் வந்து சாதாரண சாமானிய மக்களுக்கெல்லாம் இருக்கிறது எல்லாமே நம்ம அடித்தட்டு மக்களுக்காக தான் நினைக்கிறார். ஆகவே அந்த அவருடைய அந்த ஆட்சியை நாம் பயன்படுத்தி நமது மாணவர்களை, நமது குழந்தைகளை நல்ல மேல் நிலைமைக்கு மேல் படிப்பு நல்லா கொண்டு வந்து அவங்கள படிக்க வச்சு நம்ம உருவாக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு எந்த கவலையும் கிடையாது. என்னை பொறுத்தவரை கூட என் பசங்க ரெண்டு பேரும் நான் சாதாரணமாக தான் இருந்தாங்க தான் நாங்களும். என் பையனை வந்து நான் ரொம்ப படிக்கணும்னு சொல்லிட்டு எம்பிபிஎஸ் எம்டி ரேடியாலஜி படிக்க வச்சேன். அதே மாதிரி என் பொண்ணுடைய எம்டெக் படித்தேன். இன்னைக்கு கிட்டத்தட்ட அவங்க நல்லா சம்பாதிக்க, அவங்க அவங்களுக்கு நான் எதுவுமே நான் என்ன உதவி பண்ண வேண்டியதில்லை, அவங்களே லட்சக்கணக்கில் இந்த மாசமான சம்பாதிக்கிறாங்க. அது மாதிரி நம்ம மாணவர் இங்கே படிக்கிறவங்க எல்லாருமே எல்லா குழந்தையும் வளரணும், எல்லா குழந்தையும் அந்த பெரிய அளவில் வரணும். இங்கே இருக்கிறவங்க நல்லா டாக்டராக வரணும், இன்ஜினியராக வரணும், அரிய விஞ்ஞானியாக வரணும். அன்றைக்கி எங்கள் எம்எல்ஏ எம்எல்ஏ வரணும்னு கேட்டார்.
எல்லா மாணவர்களும் அவ்வளோ தெளிவாக இருக்காங்க. அவங்க கேட்டாங்க, நீ என்னடா பண்ண போகிற, என்னடா பண்ண போகிற? ஒரு பாதி பேர் நான் டாக்டர் ஆக போகிறேன், சயின்டிஸ்ட் ஆக போகிறேன், இன்ஜினியர் ஆக போகிறேன். அவங்க முகத்தை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்ன அவ்வளோ தெளிவான பசங்க. அந்த மாதிரி குழந்தைகளை நீங்கள் இன்னைக்கு உங்களை உருவாக்கி இன்னைக்கு பள்ளிக்கு அனுப்பியிருக்கீங்க. அவங்க எல்லாம் எதிர்காலத்தில் நல்ல வளர்ச்சி அடையறதுக்கு நம்ம அனைவரும் அவங்களை பார்த்து ஆசீர்வதித்து, நீங்கள் உங்களை இன்னைக்கு பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் நல்லபடியாக வந்திருக்கீங்க. இது எல்லாருமே நம்ம குழந்தைகளோட அர்ப்பணிப்புக்காக நீங்கள் எல்லாம் தியாகம் பண்ணி நல்ல மாணவர்களை உருவாக்குவோம், வருங்கால சந்ததி உருவாக்குவோம் என்று சொல்லி நமது முதல்வருடைய திட்டத்தை, அவருடைய ஆட்சியை பயன்படுத்தி நமது மாணவ நமது குழந்தைகளை நம்ம பெரியவர்களை கொண்டு வரணும் சென்று இந்த பள்ளியை அருமையாக நிர்வகிக்கின்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.